Hew Kuan Yews எழுதிய கார்ட்டூன் புத்தகத்தின் மீது தடை எதுவும் இல்லை என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் அம்னோ இதனை கடந்து செல்லும்படி செப்புத்தே நாடாளுமன்ற உறுப்பினர் தெரேசா கோக் அம்னோவை கேட்டுக்கொண்டுள்ளார். அம்னோ இதை ஒரு சிக்கலாக பார்ப்பது இன்னும் மாறவில்லை என்று தெரிவித்த அவர், பழையபடியே இன்னும் உணர்ச்சிகளை கொண்டு அரசியல் செய்யும் நிலைக்கு அம்னோ தள்ளப்பட்டு வருவதாக தெரேசா கோக் தெரிவித்துள்ளார். இது ஓர் காமிக் புத்தகம் மட்டுமே, இதில் மலாய்க்காரர்களை சீண்டும் அளவிற்கு எதுவும் இல்லை என்று தெரிவித்த அவர், நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்க்காமல் சகிப்புத்தன்மையுடன் அம்னோ இருந்தாலே போதும் என்று தெரேசா கோக் வலியுறுத்தினார். அம்னோவை இழிவுபடுத்தும்படியான கருத்துக்களை டிஏபி கட்சியின் தெரேசா கோக் தெரிவித்திருப்பது ஆட்சிக்கு ஆபத்து என்று அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் அக்மால் சலே எச்சரித்துள்ளார். பெரும்பான்மை மக்களான மலாய்க்காரர்களை கேலி செய்யும் வகையில் ஏவ் குவான் யவுஸ் எழுதிய கார்ட்டூன் புத்தகத்தை ஆதரிக்கும் டிஏபி போன்ற கட்சிகள் மலாய்க்காரர்களின் உணர்வை கொச்சைப்படுத்துவதாக அக்மால் சலே தெரிவித்துள்ளார். அம்னோ பழைய நிலையில் இருந்திருந்தால் இப்போது இருக்கும் ஆட்சி நிலைக்காது என்று எச்சரித்த அவர், அம்னோவின் சகிப்புத்தன்மையின் உச்சத்தில் எடுக்கப்பட்ட முடிவால்தான் இந்த ஆட்சியை டிஏபி அலங்கரித்துக் கொண்டிருப்பதாக அக்மால் சலே தெரிவித்துள்ளார். ஒற்றுமை அரசாங்கத்தின் கூட்டணி கட்சிகளுக்கு இடையே நிலவும் கருத்து மோதல்கள் இயல்பானது என்று பரிசான் நேஷனல் தலைவர் ஜாகித் ஹமீடி தெரிவித்துள்ளார். இதனால் நெங்கிரி இடைத்தேர்தலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது என்று அவர் குறிப்பிட்டார். டிஏபி அம்னோ கட்சிகளுக்கு இடையே நிலவும் கருத்து முரண்களால் பக்காத்தான் பரிசான் கட்சிகளின் கூட்டணியில் இயங்கும் ஒற்றுமை அரசாங்கத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது என்று அவர் நம்பிக்கை அளித்தார். கட்சிகளுக்கிடையே வெளிப்படையான அறிவுபூர்வமான கருத்து பகிர்வுகள் நடக்கிறது, இதனால் ஆட்சிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்று குறிப்பிட்ட அவர், இரு வேறு கட்சிகளின் கருத்து முரண்களால் இரு தரப்புக்கும் இடையில் நிலையான முடிவை எடுக்கும் நிலை உருவாகும் என்று அவர் தெரிவித்தார். அதே வேளையில் குழாயடி சண்டையாக இது மாறாமல் இருக்க கட்சி தலைவர்கள் பாதுகாப்பார்கள் என்று ஜாஹித் ஹமீடி நம்பிக்கை அளித்தார். முப்பத்தி இரண்டு வயதுடைய தனது மனைவியை பள்ளத்தாக்கில் தள்ளி கொலை செய்ய முயற்சித்த முப்பத்தி ஒன்பது வயது முகமது அசுவான் அமாட் இன்று நீதிமன்ற விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டார். கோலகங்சாரிலிருந்து கெரிக் செல்லும் பயணத்தின் போது வாக்குவாதம் ஏற்பட்டதால் தனது மனைவியை சாலை ஓரத்தில் உள்ள பள்ளத்தாக்கில் தள்ளிவிட்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் தன் மீதான குற்றச்சாட்டை அவர் மறுத்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் அதிகாலை நான்கு மணி அளவில் பள்ளத்தாக்கிலிருந்து மீட்கப்பட்ட அவரது மனைவியின் விசாரணைக்கு பின்னர் தீர்ப்பு வழங்குவதாகவும் அதுவரையில் கணவருக்கு ஜாமீன் வழங்காமல் போலீஸ் காவலில் வைக்கும்படியும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
கடந்த ஆண்டு ஷா அலாம் எல்மினாவில் நிகழ்ந்த விமான விபத்துக்கு முதன்மை காரணம் லிஃப்ட் தம்ப் ஸ்பாய்லர்களை கவனக்குறைவாக நீட்டித்ததே என்று விமான விபத்து விசாரணை வாரியமான ஏஏஐபி தெரிவித்துள்ளது. இச்செயல் திடீரென லிஃப்ட் இழப்புக்கு வழிவகுத்தது என்றும் இதன் விளைவாக விமானம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை விமானி இந்த அபாயகரமான பிழையை செய்திருக்கலாம் என்று நம்புவதாக ஏஏஐபி குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலால் காயமடைந்த அறுபதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் பாதுகாப்பாக மலேசியா வந்தடைந்தனர். அவர்கள் இன்று மதியம் இரண்டு மணி அளவில் வந்து சேர்ந்தனர். பாதுகாப்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலிட் நோர்டின், மலேசியாவுக்கான பாலஸ்தீன தூதர் வாலித் அபு அலி மற்றும் உயர் இராணுவ அதிகாரிகள் ஆகியோர் பாலஸ்தீனியர்களை வரவேற்றனர். காயமடைந்த பாலஸ்தீனியர்கள் விமானப்படை தளத்தின் ஹேங்கரில் அமைக்கப்பட்ட கள மருத்துவமனையில் உடனடி பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். பின்னர் அவர்கள் வங்சா மாஜுவில் உள்ள துவாங்கு மிசான் ஆயுதப்படை மருத்துவமனையில் மேல் சிகிச்சை பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊதியத்தை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கையை தனியார் துறையும் பின்பற்ற வேண்டும் என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் கேட்டுக்கொண்டுள்ளார். தனியார் துறை ஊழியர்களின் ஊதியத்தை மேம்படுத்துவதில் அரசாங்கத்தின் நடவடிக்கையை பின்பற்ற வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டிய அவர், இது தொழிலாளர்களின் உற்பத்தி திறன் மற்றும் நிறுவனத்திற்கான பங்களிப்புகளை பாராட்டுவதற்கான வழிமுறையாக அமையும் என்று அவர் கூறினார். புதிய குறைந்தபட்ச ஊதியம் தொடர்பான தேசிய ஊதிய ஆலோசனை குழுவின் பரிந்துரைகளை மனிதவள அமைச்சு பெற்றுள்ளதாகவும் அமைச்சரவையில் அதனை முன்வைக்க தயாராகி வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். அரசு வேலைவாய்ப்புக்கு குறைந்தபட்சம் எஸ்பிஎம் தகுதி இருக்க வேண்டும் என்றும் அரசு வேலைவாய்ப்புக்கான நுழைவுத் தகுதியை உயர்த்த அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இந்நடவடிக்கையானது பொதுச்சேவை பணியாளர்களின் செயல்திறன், உற்பத்தி திறன் மற்றும் மேம்படுத்தல் ஆகியவற்றை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அன்வார் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.